அன்பு தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். வாழ்தல் இது இப்போ காலையில் 5 மணி. இங்கே பாருங்க, இது சூரியன் வரையில், ஆனால் முடிஞ்ச மாதிரி வெளிச்சம் வந்துட்டு. இது நல்ல மழை பெய்து ராத்திரி நல்லா வெள்ளம் நிற்குது. இந்த வெள்ளத்தில் ஊரில் சின்ன பிள்ளைகளெல்லாம் விளையாடுறது இருக்குல்ல, அது எனக்கு இப்போ நல்ல விருப்பம். ஆனால் இப்போ நான் கால் கழுவுறது என்னென்னு சொல்லி சொன்னால், நான் இதில் கால் கழுவுறேன். இந்த இயற்கை வழி மருத்துவர்கள் வந்து சொல்லுவார் வந்து இந்த வெள்ளத்தில் குளத்தில் குளிக்கிறது கால் கழுவுறது எல்லாம் வந்து நல்லதென்று என்று சொல்லி சொன்னால், எங்களுடைய அந்த கால்களின் ஊடாக வந்து எங்களோட உடலுக்கு தேவையான கனிமங்கள், அதாவது சின்ன சின்ன கனிமங்கள் எல்லாம் வந்து எத்தனையோ ஆயிரமான கனிமங்கள் இருக்கும். அதில் வந்து தனியாக சாப்பாட்டால் உட்கொள்ள முடியாது. அது இப்படியான சின்ன சின்ன குளிக்கிறது அல்லது கால் கழுவுறது அல்லது நாங்கள் நடக்கும்போது இருக்கக்கூடிய அந்த நடைபாதையில் வார புல்லுகள் அல்லது இந்த கல்லுகள் அதுகளால் எங்களை காலை மசாஜ் பண்ணி கொண்டிருக்குமாம்னு சொல்லி நண்பர் செந்தமிழன் சொல்வார் இயற்கை. அப்போ இதில் வந்து நான் கால் கழுவ போகிறேன் பாருங்க. இதில் நம்மளோட வெள்ளத்தில் இது வந்து அவ்வளவு வந்து ஒரு சுத்தமான தண்ணி என்னென்னு சொல்லி சொன்னால், நாங்கள் ஒரு ரசாயன வேதியியல் பொருட்களும் பாவிக்கிறதில்ல. அதனால் அப்படியே நேராக அப்படி மழை பெய்யுது, இதால் வந்து இல்லை இதால் வந்தோம். இதில் ஒரு சின்ன ஒரு குழி ஒன்று இருக்குது, ஒரு சின்ன தாழ்வான இடம், அதில் வெள்ளம் நிற்குது. மிகவும் அருமை மக்களே, வாழ்தல் இனிது. பார்த்தீங்களா, இந்த வெள்ளத்துக்குள்ளால இருக்கா இன்னொருக்கா நடந்து போவோம்.